பண்டைய காலத்தில் அல்லது எங்களுக்கு முதல் சந்ததியினர் பயன்படுத்திய பல பொருட்களை இன்று பயன்படுத்துவது குறைவாக இருக்கிறது நல்ல வேளை கிராமங்களில் அவற்றை இன்றும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் முக்கியமாக பனையோலைகளை வைத்து செய்யும் பொருட்கள் சிலது அறிவி கொண்டு வந்தாலும் பலது இன்றும் நிரந்தரமாக எங்களுடன் இருக்கிறது எடுத்துக்காட்டுக்கு நீத்துப்பெட்டி இடியப்பத்தட்டு இவற்றையெல்லாம் கூறலாம் அந்த வகையில் நான் காட்டும் இந்த பொருளுக்கு சும்மாடு என்று அழைக்கப்படுகிறது சும்மாடு என்று சொன்னால் தலையில அதை வச்சு பானையை சுமக்கும் பொழுது அது சும்மாடாக மாறிவிடுகிறது நிலத்தில் வைத்து பானையை அதுக்கு மேல் வைத்தால் அதை வண்டு என்று சொல்லுகிறார்கள் டயிற்றை கட்டி தொங்க அதற்கு மேல் பானையை என்றால் உரி என்று சொல்லப்படுகிறது இப்படி ஒரு பொருள் இடம் மாறி வைக்கும் பொழுது மூன்று பெயர்களை கொண்டுள்ளது